ஏப்பா திடீர்னு இந்த ஆம்ஸ்ட்ராங் எல்லாரும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்க, அவ்வளவு நல்லவரா என்ன அவரு? ஆனா இவ்வளவு நாளா இவரை பத்தி எவனுமே பேசுனதே இல்லையடா, வாயவே திறந்தது இல்லையே, ஒரு ஏரியா விட்டு வெளியிலே வந்தது இல்லையே. எவ்வளவு பேரு உண்மையிலேயே இந்த பேரை கேள்விப்படுறீங்க? நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரே ஆம்ஸ்ட்ராங் நீல் ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான். அவர் யாருன்னே நமக்கு தெரியாது. ஆனா அவர் பேரை மனசுல பதிய வச்சுட்டாங்க. ஆனா இவரை ஏரியால இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனா ஏரியாவுல மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு, ஏரியா விட்டு வெளியில வரல. அவ்வளோ நல்ல மனுஷனை ஏன் இவங்க யாரும் பேசல? அவரு உண்மையிலேயே அவ்வளவு நல்லவரா? எல்லாருக்குமே ரெண்டு பக்கம் உண்டுப்பா, தோசை மாதிரி உள் பக்கம் ஒண்ணு உண்டு, வெளிப்பக்கம் ஒண்ணு உண்டு. எல்லாரும் பார்க்கக்கூடிய பக்கங்கள் ஒண்ணு, யாருக்குமே காட்டாத பக்கங்கள் இன்னொன்று. இன்னொன்னு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்காது, எல்லாருக்கும் யாரையுமே பிடிக்காம போகவே போகாது. ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது. அதை அவ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை பேஸ் பண்ணி அவனுக்கு நாம என்ன செஞ்சோன்றதை பேஸ் பண்ணி. இப்போ ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ரெண்டு பக்கங்கள் இருக்கு. நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிடாட்டியும் அவருக்கு ரெண்டு பக்கங்கள் இருக்கு. ஒண்ணு எல்லாரும் பெருமையா பேசுறது, தலையில தூக்கி வச்சுக்கிறது. இன்னொன்னு அவர் இருக்கிறதே பிடிக்காதது. ரெண்டு பக்கம் இருக்கு. அவரும் அந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்காரு. முதல்ல இவரு பகுஜன் சமாஜ் கட்சின்றாங்க. இவ்வளவு தூரம் பயங்கரமா பேசுறார், பாலிடிக்ஸ் பேசுற மனுஷன், ஒடுக்கப்பட்டவங்களுக்காக தாழ்த்தப்பட்டவங்களுக்காக பேசுற மனுஷன், தமிழ்நாட்டுல எந்த கட்சியுமே இல்லாமல பகுஜன் சமாஜ்ல போய் சேர்ந்தாரு? அந்த கேள்வி முதல்ல எத்தனை பேருக்கு வந்துச்சு? ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக எங்கேயாச்சும் போயிட்டு சில இடங்களை ஆக்டிவான இருக்க மாட்டாங்க. ஒரு கட்சியோட தலைவரா இருக்கணும்ன்றதுனால இங்கேயும் சில கட்சியோட தேசிய கட்சிகளோட தலைவர்கள், மாநில தலைவர்கள்லாம் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் இல்லாத அவங்கள்ட்ட இருந்து இவர் எப்படி முதல்ல வேறுபட்டு நிக்கிறாப்புல, தனியா தெரியிறாப்புல இல்ல, துண்டா தெரியிறாப்புல இல்ல, ஏன் எப்படி அவர்? ஏன்னா அவங்க அப்பா ஒரு பயங்கரமான திமுக காரர், பயங்கரமான திமுக காரர். திமுக பேசாத சமூக நீதியையோ பகுஜன் சமாஜ் பேசிருச்சு. ஒருவேளை அவர் பகுஜன் சமாஜ்ல சேராம அன்னைக்கு அவருக்கு இருந்து அந்த செல்வாக்குகள், அந்த பேரு, அந்த அரசியல் முன்னெடுப்புகள் அதையெல்லாம் பயன்படுத்தி ஒருவேளை இவர் லோக்கல்ல இங்க ஏதாச்சும் ஒரு கட்சியில இருந்திருந்தாருன்னா பெரிய லெவல்ல மினிஸ்டரா இருப்பாரு. சொல்ல முடியாது, சமயத்துல சென்ட்ரல் மினிஸ்டரா கூட ஆயிருக்கலாம் ஆட்சி வர்றப்ப அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டங்கள்ல. ஏன்னா வெறும் ஒரு கவுன்சிலரா இருக்கிறப்பைய மேல வரைக்கும் அவர் பேரு தெரிஞ்சிருக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு.
அங்க இருக்கிறவங்களுக்கே தெரியறப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? தமிழ்நாட்டுல அப்படி வர மாயாவதியை கூட்டி வந்து ஒரு பெரிய மாநாடு நடத்தியிருக்காப்புலன்னா எந்த அளவுக்கு ஆக்டிவா அரசியல்ல இருந்திருப்பாரு, அவருக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் இருந்திருக்கும். அப்ப அந்த மனுஷன் ஏன் இங்க சேரல? ஏன்னா அவருக்கு இவங்க மேல நம்பிக்கை இல்லை. Very simple. இவங்க பேசுற அந்த சமூக நீதி, இவங்க பேசுற அந்த ஒரு விஷயம் அவருக்கு செட் ஆகல. ஏன் செட் ஆகலைன்னா, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் தாங்களை, அதாவது இப்ப எப்படி இந்த சொல்றாங்கல்ல, இங்க இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஒரு பழங்குடியின பண்ணா இவங்களை குடியரசுத் தலைவராக்கி அதை பொம்மையாட்ட வச்சிருக்காங்க. அவங்க வாங்கி வச்சிருக்க ஒரு ஐகான், அதாவது ஒரு அவார்டு இந்த ஷோகேஸ்ல வைப்போம்ல, ஒன்னத்துக்கும் உபயோகப்படாது, சும்மா இருக்கும். நம்ம ஸ்கூல்ல எல்லாம் வாங்கியிருப்போம்ல, எதுக்கும் அதே மாதிரியா தான் பயன்படுத்திருக்காங்க. அவங்க பண்ற அந்த மாடலை இவங்க இங்க பண்றாங்க. நம்மளை வச்சு அவங்க நாங்க வந்து உங்களை பார்த்துக்கிறோம் அப்படின்னு வந்து எல்லா இடத்துலையும் சொல்லி தான் நம்மளை சொல்லி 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 மாட்டோம். இது அவர் சொன்னது. அதாவது உன் கூட உட்கார்ந்து சாப்பிட்றது நான் உனக்கு வந்து கொடுக்குற ஒரு மிகப்பெரிய பலன் தானே, உன் கூட எல்லாம் நான் உட்கார்ந்து சாப்பிட்றேன்னு அப்படின்ற மாதிரி அவர் மைண்டுக்கு தோணிடும். அவரு ஆரம்பத்துல பூவையார் அங்கே ஒருத்தர் இருப்பாரு, அவர் இருந்தாரு, அவர் அவர் மூலியமா தான் அரசியலுக்கு வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அவரு இறந்ததுக்கு அப்புறம் அவர் இருந்த அந்த புதிய பாரதமும் ஏதோ ஒரு கட்சி நினைக்கிறேன். ஏன்னா தலித்துகளுக்கு இங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அண்ணன் திருமாவளவன் இருக்காரு, கிருஷ்ணசாமி ஐயா இருக்காரு, எவ்வளவோ பேர் அவங்களுக்காக போராடுறாங்க. பட் அவங்கள்ட்ட எல்லாம் இல்லாத ஒரு விஷயத்த அங்கே அவர் பார்த்தார். அவங்க பேசுறது, அவங்க பண்றது, ஏன்னா இது வரைக்கும் அது இவங்க பண்ற அரசியலுக்கும் அவர் பண்ற அரசியல் தான். அவர் தேர்தல் அரசியலை முன்னெடுக்கல, மக்கள் அரசியலை முன்னெடுத்திருக்கார். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சு. அவர் எந்த இடத்துலையுமே ஓட்டுக்காக பேசல, உரிமைக்காக மட்டுமே பேசியிருக்கார். அதனால தான் அவர் பின்னாடி பேசுனதோடு நிக்கல, பேசுனதோடு நிக்கல. எந்த இடத்துலையும் அவரு தன்னை வந்து ஒரு பெரிய அரசியல், உங்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்றதுல அது தலைவனா இருந்திருக்காரு, பாஸா இல்லை. தலைவனுக்கும் பாஸுக்கும் வித்தியாசம் தெரியல. பாஸு பேசாம உட்காந்துருப்பான், நீ போய் செஞ்சுட்டு வாங்க. தலைவன் என் பின்னாடி வா, நான் செஞ்சு காட்டுறேன்ப்பா. எதுக்கும் அதுக்காக இவர் இப்படி பண்ணதையும் மறக்க முடியாது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிளாஷ்பேக்ல இன்னொரு ஆம்ஸ்ட்ராங் இருக்கார், பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதையும் மறக்க முடியாது. ஏன் இப்பயுமே சில விஷயங்கள், கட்ட பஞ்சாயத்துக்கள், ஆஹ் ஆள் கடத்தல்கள், ஆஹ் இன்னும் சில பல விஷயங்கள், இதெல்லாம் வந்து அவரு ஐடியா கொடுத்திருக்காரு, துணையும் போயிருக்காரு அப்படின்றார். அதுவும் உண்மையாத்தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அதை சொன்னேன்ல, எல்லாரும் எல்லாருக்கும் எப்பயுமே நல்லவனா இருந்துட முடியாது இல்லையா? சில நேரங்கள்ல சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். ஆனா இவ்வளவு பேர் கொண்டாடுறப்ப அவர் செஞ்ச நல்லதை மட்டும், நல்லதும் தெரிஞ்சுக்கங்க, கெட்டதும் தெரிஞ்சுக்கங்க. ஆனா நல்லதை எடுத்துக்கங்க, கெட்டதை புதைச்சிருங்க.
கெட்டதை புதைச்சிருங்க. அவர் சொல்லி கொடுத்துட்டு போனது ஏராளம். அவரை வெளியில சொல்ல முடியாத விஷயங்களும் ஏராளம். சொல்ல முடியாத விஷயங்கள் இல்லாமலே போகட்டும். இதை எதுக்காக சொல்றதுன்னா, ஒரு மனுஷன் இப்ப நடந்த சம்பவத்துக்கு இந்த பத்து வருஷமும் அவர் பண்ணது காரணம் கிடையாது. பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு இருந்தது, அதை கண்டினியூவா கொண்டு வந்தது. அதை கொண்டு வந்ததை இப்ப அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி. அவர் ஒரு நல்ல தலைவர் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எப்பயுமே சந்தேகம் கிடையாது. அவர் கடைசி வரைக்கும் ஒரு நல்ல தலைவராகவே இருந்திருக்கிறார். அந்த மக்களுக்கு தன்னால என்ன செய்ய முடியும். பட் அதே நேரத்துல அவருக்குன்னு சில விஷயங்கள், மறைக்கப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. வெளியில தெரியாம பார்த்துக்கிட்ட விஷயங்களும் நிறைய இருக்கு. பட் அப்படிப்பட்ட விஷயங்களை யாரும் தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அது உங்களுக்கு வரும். ஏதோ ஒரு ரூபத்துல எதிர்பார்க்காத நேரத்துல அது வரும். ஆனா இன்னைக்கு அவரோட இழப்பு அந்த மக்களுக்கான பெரும் இழப்பு.